பறிக்கப்பட்ட சுயமரியாதையை மீட்கவும், எதிர்காலத்தை வலிமையாகவும் வளமாகவும் சாதி மதம் கடந்து, அரசியல் கட்சிகள் கடந்து, நமக்கிடையேயான உட்பூசல்களை களைந்து, உழவர்களுக்காக விட்டுக் கொடுத்து, ஒற்றுமையுடனும் நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் செயல்பட்டு கொள்கைகளை அடைவதற்காக கோரிக்கைகளை வென்றிட, அறவழியில் சமரசம் மற்றும் போராடிட, சுற்றுச்சூழல் காத்திட, இயற்கை வளம் காத்திட, லஞ்சம் ஊழல் ஒழித்திட, மக்களாட்சி காத்திட, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் காட்டிய வழியில் பயணித்து உழவர்களாகிய நாங்கள் அரசியல் கட்சிகளின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெற்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் தலைமையில் போராடி பெற்ற வேளாண் உரிமை மின்சாரத்தை காத்திடுவோம் என்றும், வேளாண் உரிமை மின்சாரத்திற்கு சட்ட பாதுகாப்பு பெற்றிடுவோம் எனவும், உழவர்களை ஒன்று சேர்த்து, உழவர்களை உயர்த்தி பிடித்து படிப்படியாக உரிமை மீட்பு போரை நடத்திட சங்கமே மேலானது என்பதை முதன்மையாக கொண்டும், உழவர்களை அன்புடனும் நட்புடனும் அணுகுவோம் என்றும் நாங்கள் உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வாழ்க வாழ்க வாழ்கவே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சார்பாக உழவர் மாவட்ட பொதுமக்கள், விவசாய உழவர்கள், விவசாய நண்பர்கள் மற்றும் அருகாமையில் நிற்கும் விவசாய நண்பர்களை அன்புடன் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக தமிழக விவசாய சங்கம் பாதுகாப்பு சங்கம் அன்புடன் அடுத்ததாக முன்னிலை குமார் ஐயா அவர்கள் சில விவசாயிகள் நிறுவனங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமைக்காக உயிர் நீத்த விவசாயிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமைகளுக்காக உயிர் நீத்த விவசாயிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமைகளுக்காக உயிர் நீத்த விவசாயிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தில் இருக்கும் நம்ம அனைவருக்குமே நம்முடைய உரிமைகளுக்காக உயிர் நீத்த தியாகிகளை பற்றி எல்லா தகவலும் தெரியும். பொதுவெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த உழைப்பின் அஸ்திவாரத்தை பற்றி
வீர வணக்கம் செலுத்துகிறோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். விவசாய மண்ணையும் விவசாய தொழிலாளர்களையும் பாதுகாப்போம், பாதுகாப்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்ச்சியிலே.
ஏன்னா எங்களுக்கு சேர்த்து எடுத்துக்க ஐயா. தண்ணி ஊற்றி வந்துட்டாரா? இன்னும் பேசணும் நான். எங்கள் ஊர் பொறுப்பு.